கொத்து சேலை கட்டிக்கிட்டு குதிரை வாலை போட்டுக்கிட்டு, கொத்து சேலை கட்டிக்கிட்டு குதிரை வாலை போட்டுக்கிட்டு, கொல்லக்குடி சந்தைக்கு நான் கொழுந்து வெத்தலை வாங்க போகிறேன். கொல்லக்குடி சந்தைக்கு நான் கொழுந்து வெத்தலை வாங்க போகிறேன். அடியே நான் அச்சனூறு கிளியே, நான் பாட்டு பாடி அசத்த போறேன் தனியே தனியே. அடியே நான் அச்சனூறு கிளியே, நான் பாட்டு பாடி அசத்த போறேன் தனியே தனியே. வெத்தலைய போட்டுக்கிட்டு வெடலை பொண்ணை கூட்டிக்கிட்டு, வெத்தலைய போட்டுக்கிட்டு வெடலை பொண்ணை கூட்டிக்கிட்டு, வேலூர் சந்தைக்கு நான் வெள்ளி கொலுசு வாங்க போறேன். வேலூர் சந்தைக்கு நான் வெள்ளி கொலுசு வாங்க போறேன். அடடா நான் உனக்கு பூத்த ரோசா, என் மனசுக்குள்ள ஒளிச்சு வச்சேன் ராசா. அடடா நான் உனக்கு பூத்த ரோசா, என் மனசுக்குள்ள ஒளிச்சு வச்சேன் ராசா. முத்து வச்ச கொலுசு போட்டு முகத்து நிறைய மஞ்சளை பூசி, முத்து வச்ச கொலுசு போட்டு முகத்து நிறைய மஞ்சளை பூசி, முத்துப்பேட்டை சந்தைக்கு நான் மூக்குத்தியும் வாங்க போறேன். முத்துப்பேட்டை சந்தைக்கு நான் மூக்குத்தியும் வாங்க போறேன். முகத்தழக பார்க்காதையா ராசா, நான் முந்தானியில் முடிய போறேன் காசா. இந்த முகத்தழக பார்க்காதையா ராசா, நான் முந்தானியில் முடிய போறேன் காசா. கைவளையல் மாட்டிக்கிட்டு கருகமணியும் போட்டுக்கிட்டு, கைவளையல் மாட்டிக்கிட்டு கருகமணியும் போட்டுக்கிட்டு, காரைக்குடி சந்தைக்கு நான் கல்லு தோடு வாங்க போறேன். காரைக்குடி சந்தைக்கு நான் கல்லு தோடு வாங்க போறேன். கண்ணனியும் வைக்காதையா ராசா, இந்த கன்னி மனசு தாங்காதையா ராசா. கண்ணனியும் வைக்காதையா ராசா, இந்த கன்னி மனசு தாங்காதையா ராசா ராசா. அத்தனையும் போட்டுக்கிட்டு அத்தை மகனை கூட்டிக்கிட்டு, அத்தனையும் அத்தனையும் போட்டுக்கிட்டு அத்தை மகனை கூட்டிக்கிட்டு, மல்லிகைப்பூ தலையில் வச்சு மஞ்சள் விரட்டி போக போறேன். மல்லிகைப்பூ தலையில் வச்சு மஞ்சள் விரட்டி பார்க்க போறேன். அழகா நான் உனக்கு பூத்த ரோசா, அடடா உனக்கு பூத்த ரோசா, என்னை கட்டி நீ ஆள வேணும் ராசா. அழகா நான் உனக்கு பூத்த ரோசா, என்னை கட்டி நீ ஆள வேணும் ராசா ராசா ராசா.